ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம ஆட்டு ஈரல் மிளகு போட்டு எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு நான் உங்கள் வந்து ஒரு முழு ஈரலை வாங்கியிருக்கேன். அதை 2-3 நுரையீரலும் வாங்கியிருக்கேன். இப்போ இதை நல்லா க்ளீன் பண்ணி கழுவி வச்சுட்டு இந்த மண்ணீரலை நம்ம வேக போட்டு வச்சுட்டு இப்போ அதுக்கான மசாலாவை ரெடி பண்ணலாம். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு 20 வரைக்கும் நான் காஞ்ச மிளகாய் எடுத்திருக்கேன். கொஞ்சம் லவங்கம், பட்டை, கல்பாசி எடுத்திருக்கேன். 2 ஸ்பூன் தனியா எடுத்திருக்கேன். ஒரு கால் மூடி தேங்காய் எடுத்திருக்கேன். இப்போ எல்லாத்தையும் இதை எண்ணெயில் நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். தனியா போட்டாச்சு, அதுக்கப்புறம் மிளகாய் போட்டாச்சு. இதை ரெண்டுத்தையும் சேர்த்து நம்ம சிவப்பாக வறுத்துக்கலாம். அதுக்கப்புறம் மிளகு, சீரகம், லவங்கம், பட்டை இதை சேர்த்துக்கலாம். இது கொஞ்சம் வறுப்பட்டதும் கருவேப்பிலை சேர்க்க போகிறோம். கருவேப்பிலையும் சேர்த்துக்கலாம். இது குழந்த பிறந்தவங்களுக்கு ரொம்ப ஹெல்த்தியான ஒரு ரெசிபி இது. அதனால தான் நிறைய கருவேப்பிலை போட்டிருக்கேன். இதில் ஒரு கால் முடி தேங்காய் குட்டி குட்டியாக நறுக்கியிருக்கேன், அதையும் போட்டுக்கலாம். தேங்காய் போட்டு ரொம்ப வதக்க வேண்டாம், சும்மா ஒரு பெரட்டு பெரட்டி எடுத்துட்டால் போதும். இதை இப்போ நல்லா ஆற வச்சு மையாக நம்ம அரைச்சிக்கலாம். இப்போ ஒரு தவா வச்சுருக்கேன். அதில் ஒரு பெரிய வெங்காயம் 1.5 வெங்காயம் போட்டிருக்கேன். 2 பச்சை மிளகாய் கட் பண்ணி போட்டிருக்கேன். இதை நல்லா நம்ம வதக்கி விட்டுக்கலாம். இப்போ நல்லா இதை வதக்கியாச்சு. இப்போ நம்ம 2 ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கலாம். சேர்த்து இதுவும் பச்சை வாசனை போகிற வரைக்கும் வதக்கி விட்டுறலாம். இப்போ இதில் ஒரு பெரிய தக்காளியாக 2 தக்காளி கட் பண்ணியிருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். தக்காளி சேர்த்தாச்சு. தக்காளியெல்லாம் நல்லா வதங்கட்டும். இப்போது அரை ஸ்பூன் மஞ்சப்பொடி போட்டுக்கலாம். ஒரே ஒரு ஸ்பூன் மிளகாய் பொடி போட்டுக்கலாம். ஏன்னா நான் ஏற்கனவே இதில் மிளகு, காஞ்ச மிளகாய் எல்லாம் போட்டு அரைச்சிருக்கோம், வதக்கி அரைச்சிருக்கோம். அதனால் நம்ம ஒரு ஸ்பூன் மட்டும் காஷ்மீரி சில்லி போட்டுக்கலாம், கலருக்காக வேண்டி போட்டு இதையும் நல்லா வதக்கி விட்டுக்கலாம்.
வதக்கியாச்சு. இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, அதை சேர்த்துக்கலாம். இந்த கிரேவி ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும், உடம்புக்கு ரொம்ப நல்லது. நல்ல இந்த குழந்தை பெற்றவங்களுக்கு இருக்க வேண்டிய ஒரு வயிறு வலியோ உடல் வலி எல்லாமே ரொம்ப கம்மியாயிரும். குழந்தைங்களுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். பால் கொடுக்குற தாய்மார்களுக்கும் நல்லது, குழந்தைங்களுக்கும் நல்லது. நிறைய நாங்கள் இது செஞ்சு தருவோம் குழந்தை பெற்றவங்களுக்கு. இப்போ தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். இந்த மசாலா தான் முக்கியம் இதில். இந்த மசாலா வச்சு நம்ம காய்கறியில் கூட சேர்த்துக்கலாம். இப்போ பாருங்கள், கழுவி வச்சுருக்கிற இந்த ஈரலை இதில் சேர்த்துக்கலாம், மசாலாவில் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். இந்த ஈரல் வந்து கொஞ்சம் சீக்கிரமே வெந்துடும். இந்த மண்ணீரல்னு சொல்கிறோம் இல்லையா, இந்த சோவரட்டி, அது வேகாது சீக்கிரம். அதுக்காக நான் அது தனியாக கழுவி தண்ணி ஊற்றி வேக போட்டிருக்கேன். இந்த பாருங்கள், அதுவும் நல்லா வெந்து வந்துருச்சு. இப்போ இதை நம்ம அந்த ஈரலோடு சேர்த்துக்கலாம். இப்போ சேர்த்தாச்சு. இப்போ இதை நல்லா கலந்து விட்டுக்கலாம். எல்லாமே நல்லா வெந்து வந்திருக்கு. மேலே எல்லாம் இன்னும் பிரிஞ்சு வந்திருக்கு. அது ஒரு 10 நிமிஷமாக நல்லா வெந்துட்டுருக்கு பாருங்கள். இப்போ நல்லா வெந்து வந்திருக்கு. இப்போ இதுக்கு மேலே நம்ம கொத்தமல்லி தூவி இறக்கிடலாம். அவ்வளோதான், ஒரு அருமையான ஒரு மட்டன் ஈரல் கிரேவி ரெடி ஆகிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்கள் கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். நன்றி, வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ்.